ஒரு சொத்தை வாங்கி பதிவு செஞ்சால் மட்டும் போதும், நான் பொசிஷனில் இருக்கிறதா அர்த்தம் அப்படின்னு சொன்னால் எடுத்துக்க முடியுமான்னு கேட்டால் இல்லை அப்படின்னு தான் உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. கடந்த வாரம் ஒரு வழக்கில் உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்காங்க, ஒரு சொத்தை ஒருத்தர் வாங்கி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு அந்த சொத்தை அப்படியே விட்டுட்டார். வேற ஒருத்தர் வந்து அந்த சொத்துல என்க்ரோச்மெண்ட் பண்ணி இருக்கார், ரொம்ப வருட காலமாக இருக்கார். அப்போ இந்த சொத்துக்கு உரிமையாளர் என்ன சொல்றாங்க, இது என்னோட சொத்து தான், நான் தான் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி வச்சிருக்கேன், என்ன நான் தான் பொசிஷனில் இருக்கிறதா எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ அவங்க சொல்கிறாங்க, உச்சநீதிமன்றம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சொத்தை வாங்கி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதால மட்டுமே நீ உரிமையாளர் ஆகிட முடியாது, அதாவது நீ பொசிஷனில் இருக்கிறதா எடுத்துக்க முடியாது. அந்த சொத்துக்கான எல்லா ஆவணங்களும் உன்கிட்ட இருக்கணும். என்னென்ன ஆவணங்கள் அப்படின்னு சொன்னால், சொத்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண தேதியிலிருந்து அது வாங்கினது ரெஜிஸ்ட்ரேஷன் ரெஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட், அதன் பிறகு அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண அந்த டாக்குமெண்ட்டில் என்னென்ன கண்டிஷன் சொல்லியிருக்காங்க, கரெக்டான டியூட்டி பே பே பண்ணியிருக்கீங்களா, இதெல்லாம் அதில் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டில் வாங்குகிற பட்டா, சிட்டா, அடங்கல், அதே போல் இசி, அப்புறம் மின் வாரியத்தில் வாங்குகிற அந்த பில்லு, இல்லை வீடு இல்லை நிலமாக இருக்குது அப்படின்னா சொத்து வரி, இது போன்ற ஆவணங்களும் ரெகுலராக நீங்கள் பே பண்ணியிருக்கணும். அப்போ தான் நீங்கள் பொசிஷனில் இருக்கிறதா அர்த்தம். அப்போ தான் நீங்கள் முழு உரிமை அந்த சொத்து மேலே கொண்டாட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் கடந்த வாரம் ஒரு தீர்ப்பில் சொல்லியிருக்காங்க. அப்போது நீங்கள் உங்களுடைய சொத்து சம்மந்தப்பட்ட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக வச்சுருக்கீங்களான்னு செக் பண்ணிக்கோங்க.